தமிழக ஆளுநர் அப்படின்னாலே ஒரு அதிரடியான ஒரு ஆளுநர். தொடர்ந்து இந்த திராவிட மாடலுக்கு ஒரு டஃப் ஃபைட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஆளுநராக இருக்கிறது. எல்லாத்தையுமே கேள்வி கேட்கிறாரு. அதுவும் வந்து அரசியல் அதிகாரத்தில் இருந்து கொண்டு ஆக்கப்பூர்வமான கான்ஸ்டியூஷனலான கேள்வியை தான் அவர் கேட்கறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இப்போது காந்தி ஜெயந்தி, அதனால் தூய்மை இந்தியா அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆகி ஆகிவிட்டது. பிரதமர் மோடி துவக்கி வைத்த அந்த நல்ல ஒரு முன்னெடுப்பு இயக்கம் தூய்மை இந்தியான்றது. அதை ஒட்டி ஆளுநர் என்ன பண்ணுறாரு, சென்னையில் காந்தி மண்டபத்தில் ஆளுநர் அவர்கள் பல அமைப்புகளோடு சேர்ந்து தூய்மை பணிக்காக வந்து ஒரு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ண வேண்டும் அப்படின்றதுக்காக ஆளுநர் அவர்கள் சேர்ந்து பண்ணுறாரு, தூய்மைப்படுத்துறாரு. தூய்மைப்படுத்தும்போது அவர் எல்லாம் முடித்த பிறகு காந்தி சிலையை அதுக்கெல்லாம் வந்து தூய்மைப்படுத்திட்டு கடைசியில் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது என்ன சொல்றாரு, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது, அதுவும் காந்தி மண்டபத்தில் நான் சுத்தம் செய்யும் போது பல மது பாட்டில்கள் இந்த இடத்துல இருக்கிறத பார்த்தேன், அதெல்லாம் வந்து சேகரித்து வந்து அந்த குப்பைகளை அகற்றியுள்ளோம், ரொம்ப கேவலமாக இருக்கிறது, அவல நிலையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆளுநர் அவர்கள் சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு. உடனே இதுக்கு ஒரு டஃப் ஃபைட் கொடுக்க வேண்டும் அப்படின்றதுக்கு அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாரு, அதெல்லாம் இல்லை, காந்தி மண்டபம் எப்பவுமே சுத்தமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்னது போல் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து ஃபஸ்ட்டு எடுத்த மிக அற்புதமான முன்னெடுப்புங்கிறது வந்து என்னென்னா ஸ்வச் பாரத் அபியான் அப்படிங்கிறது, தூய்மை இந்தியா திட்டம் அப்படிங்கிறது. அதை வந்து அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தியிலேருந்து தான் தொடங்கினாங்க. உங்களுக்கே தெரியும், காந்தி அவர்கள் இதைத்தான் சொன்னார் அப்படிங்கிறது தான் விஷயம். அவர் வந்து கிளீன்லினஸ் is godliness, தூய்மையாக இருப்பதே வந்து கடவுளை தரிசிப்பது, தெய்வ அம்சம் பொருந்தியதாக இருக்கிறது அப்படின்னு சொன்னார். அதையும் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சொல்லியிருக்கார். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுப்புறங்கள் மிக தூய்மையாக இருக்கணும். அதோ நம்ம தூய்மையாக இருக்கிறோம் அப்படிங்கிறது அது வந்து ஒரு சுயநலத்தோடு, அதனால் மற்றவர்களுக்கு எந்த ஒரு நோய் தொற்றோ எதுவுமே இல்லாமல் இருக்கும். அதற்காகவாது நாம் தூய்மையாக நம்ம சுற்றுப்புறங்களை வைத்து கொள்ள வேண்டும். அதன் ஒரு வெளிப்பாடாகத்தான் இப்பொழுது நான் வந்து காந்தி மண்டபத்தில் இந்த பகுதியில் நான் க்ளீன் பண்ணேன். இது மட்டும் இல்லை, நான் அனைத்து பல்கலைக்கழகங்கள், ஏன்னா பல்கலைக்கழகங்களுக்கு அவர் தான் வேந்தர் இல்லையா, அதனால் பல்கலைக்கழகங்களையும் இது போன்ற ஒரு தூய்மை பணியை நான் செய்யணும்னு சொல்லியிருக்கேன். இது ஏதோ இன்றைக்கி தொடங்கிட்டோம், அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி நம்ம பண்ணிட்டோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, மாதத்திற்கு ஒரு நாள் இந்த தூய்மை பணியை வந்து நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும் அப்படின்னு நான் வைஸ் சான்சலருக்கெலாம் அறிவுரை சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நமக்கு தெரியும், இது போன்ற இந்த தூய்மை பணி இதெல்லாம் வந்து இந்த சுகாதாரத்துறையில் இருக்கக்கூடிய இந்த ஸ்கேவெஞ்சர்ஸ் அவங்க இருப்பாங்க, அவங்க தான் இதெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. அதே மாதிரி திடீர்னு ஏதோ ஒரு கேம்ப் நடக்கும் இன்ஸ்டியூஷன் லெவலில் பார்த்தீங்கன்னா, ஸ்கவுட் பாய்ஸு, இவங்க என்சிசி இதில் இருக்கிறவங்க அவங்க இந்த இதை டிரைவ் பண்ணுவாங்க இப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு தான் எல்லாருக்கும் இந்த பங்கு இருக்குது. இந்த தூய்மையை பேணுவதிலே எல்லாருக்கும் பங்கு இருக்குது. இப்போதும் பார்த்தீங்கன்னா அனைத்து மத்திய அரசு அலுவலகங்களிலும் இன்னைக்கு ஸ்வச் பாரத் இந்த பக்வாடா அப்படின்னு சொல்ல இந்த தூய்மை பணியை வந்து எல்லாரும் செய்திருப்பாங்க. அவங்க உங்களுடைய சோஷியல் மீடியா அக்கௌண்ட்லலாம் இதை வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு ஆண்டும் சொல்லிட்டு இருக்கார். தமிழகத்தில் வேறு என்ன இருக்கும், அவர் காந்தி மண்டபத்தில் போய் அந்த க்ளீன் டிரைவ் பண்ணும் பொழுது அங்கே வந்து இப்போ குப்பைகள் இருந்ததுங்கிறது போல எனக்கு மிகவும் வருத்தமானதாக இருந்தது என்னென்னா, தனது இறுதி மூச்சு வரை இந்த மது ஒழிப்புக்காக குரல் கொடுத்துட்டு இருந்தவர் காந்தி. ஒன்றும் தூய்மை பேண வேண்டும் என்று சொன்னார், இன்னொரு மது ஒழிக்கப்படும். அதனால தான் அவர் பிறந்த மண்ணில் குஜராத்தில் இப்போது வரைக்கும் மது விலக்கு இருக்குது அப்படிங்கிறது.
மது விலக்கு
அட்லீஸ்ட் டோக்கனிசம் அங்கேயாவது இருக்குது அப்படிங்கிறது. இந்தியா முழுக்க மற்ற இடத்துங்கள்லாம் இல்லைன்னா கூட குஜராத்தில் இப்போது வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறது பார்க்குறோம். அப்படிப்பட்ட அந்த காந்தி மண்டபத்தில் மது பாட்டில் இருக்குது, அது வந்து உண்மையிலேயே எனக்கு வந்து மிகவும் வருத்தமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னார். உடனே பாஞ்சு இருந்த, ஏன்னா கவர்னர்னு ஒன்று சொல்லிட்டார், அதுவும் ஆர் என் ரவி அவர்கள் சொல்லிட்டார்னா உடனே அதற்கு ம அது வந்து உண்மையோ பொய்யோ அதை பற்றியெல்லாம் கவலையே இல்லை. ஆனாலும் ஏதோ ஒரு பதில் சொல்லிட வேணும்ன்றது அமைச்சர் ரகுபதி அவர் சொல்கிறதெல்லாம் பொய், நாங்கள் தினமும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம், அது எப்படி தூய்மை இல்லாமல் இருக்கும்? அப்படின்னா அவர் என்ன குப்பையெல்லாம் கொட்டிட்டு வந்து அவர் அன்னைக்கு உட்காந்து க்ளீன் பண்ணாரா?
அப்படின்னா அவர் அஞ்சு நிமிஷம் வெளில வந்திருப்பாரு.
அதை இன்னொன்று, அவர் அந்த க்ளீன் டிரைவ் பண்ணும் பொழுது மீடியாக்கள் எல்லாம் இருந்தது அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரியும்.
ஆ
அட்லீஸ்ட் அந்த மீடியாக்காரங்கள்ட்ட கேட்டிருக்கணும்ல. இன்னும் சொல்லப்போனால் இந்த காந்தி மண்டபம், இந்த நினைவு மண்டபம் இருக்குல்ல, அது என்னென்னா கிட்டத்தட்ட பதினெட்டு புள்ளி நாலு ரெண்டு ஏக்கர் இதில் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதில் வந்து காந்தி மண்டபம் இருக்குது, காமராஜர் நினைவு மண்டபம், பக்தவச்சலத்துக்கானதுக்கு ராஜாஜி நூலகம் அந்த இது இருக்குது, இரட்டைமலை சீனிவாசன், எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து இருக்கிறது தான் அந்த மண்டபம் இருக்கிறது.
ராஜாஜி
கடந்த மே மாதம் தமிழகத்துடைய காங்கிரஸ் கட்சி தலைவராக பொறுப்பேற்ற பிறகு செல்வ பெருந்தகை காமராஜர் மண்டபத்தில் போயிட்டு அவருக்கு மரியாதை செலுத்துகிறோன்னு போனார். போயிட்டு அவர் கொடுத்த பேட்டி இப்பொழுதும் யூடியூப் தளங்களில் இருக்குது, தினமலருடைய யூடியூப் சேனலில் கூட இருக்குது, போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். இது காமராஜர் மண்டபமா இல்லை சுடுகாடா அப்படின்னு அவர் கேட்ட வீடியோ இப்பொழுதும் இருக்குது. வேணால் நான் நேயர்களுக்கு போய் கூட போட்டு காட்டலாம், அந்த வீடியோ இருக்குது. அதில் அவர் சொல்லும் பொழுது இது வந்து பொதுப்பணித்துறை இதெல்லாம் பார்க்கணும். இப்பொழுது பொதுப்பணித்துறையில் இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ், அந்த அதிகாரிகள் காமராஜர் காலத்தில் கண்டிப்பாக அவங்க வேலை செஞ்சுருக்க மாட்டாங்க. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அப்போ இருந்தால் நேர்மையாக இருப்பாங்களாம். இவர் எப்படிப்பட்டவருங்கிறது அடுத்தது. ஏன்னா என்ன மாதிரின்னு அவர் சொல்ல முடியாது. செல்வ பெருந்தகை காமராஜர் தான் அவர் சொல்லணும். காமராஜர் ஆட்சி காலத்தில் இருந்ததுன்னா ஒழுங்காக வேலை பார்த்துருப்பாங்க. அவர்களுக்கு கருணாநிதி தெரியும், எம்ஜி ஜெயலலிதா தெரிஞ்சிருக்கும், அதுதான் தெரிஞ்சிருக்கும்.
அந்த காமராஜரின் அருமை பெருமை தெரியாதனால இவ்வளவு வந்து சுடுகாடு மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னு அவர் பேட்டி கொடுத்தார். அந்த நேரத்திலே இந்த பேட்டி கொடுத்த உடனேயே, அது ஃப்ளாஷ் நியூஸில் ஆன உடனே அவரை வந்து பொதுப்பணித்துறை ஏவாவேலு ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு பேசினார். ஸோ செல்வ பெருந்தகை வேறு வழி இல்லாமல் ஏவாவேலு மினிஸ்ட்ரிலேருந்து கூப்பிட்டு சொன்னதால நீங்கள் எங்கள்கிட்ட அட்ரஸ் பண்ணியிருக்கணும், முதல் அளவுக்கு கொண்டு போயிட்டீங்க அப்படின்னு கொஞ்சம் கடிந்து பேசியதுனால வேறு வழி இல்லாமல் நாங்கள் அதுக்கப்புறம் சப்மிசிவாக ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தான் செய்தி. செல்வ பெருந்தகை சொன்னது உண்மையா? அதற்கு பிறகு ஏன் நிதி ஒதுக்கீடு செய்தது? அதற்கு பிறகு புனரமைப்பு பணிகளை வேக வேகமாக நீங்கள் ஏன் செஞ்சீங்க? அது செஞ்சுருந்தீங்கன்னா அது உண்மையாக இருந்ததால் இப்போ ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் நேற்று க்ளீன் பண்ணுறப்பவும் குப்பையாக இருக்குன்னா, ஒன்று நீங்கள் ரெண்டு பேரையும் ஏமாத்திருக்கீங்க, ஒன்று நிதி ஒதுக்கியிருக்காங்க, நீங்கள் செஞ்ச செஞ்சுக்கிட்டு இருக்க செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அதுக்கப்புறம் நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படின்னா ரெண்டுமே பொய் தானே. செய்ய போகிறோம்னு சொன்னதும் பொய்யே, ஆனால் நிதி மட்டும் ஒதுக்கியாச்சு.
ஓகே,
ஏன்னா நீங்கள் அது வந்து பத்திரிகை செய்தியாகவே கொடுத்துருக்கீங்க, மக்கள் தொடர்பு அந்த இதுலேருந்தே அறிக்கை கொடுத்துருக்கீங்க. ஸ்டாலின் ஆட்சி வந்த பிறகு இது போன்ற மணிமண்டபங்கள், சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய நினைவு விஷயங்களெல்லாம் பராமரிக்கிறதுக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காரு, ஆஹா ஓஹோன்லாம் சொல்லிட்டு, ஆனால் அந்த தியாகிகள் இருக்கக்கூடிய இடங்கள் இவ்வளவு கேவலமாக இருக்கிறது அப்படின்னு. சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு இவங்க எப்பொழுதுமே மரியாதை கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியும். அதை இப்பொழுது ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து இந்த தூய்மை பணியின் மூலம் மீண்டும் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார். அதில் ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கார். ஒன்று, இந்த திராவிட மாடல் அரசு உண்மையான தியாகிகளை எப்போதுமே மதிக்காது. திரும்ப திரும்ப ஈவேஆர், பெரியார், கால்டுவெல்லு அப்படிங்கிற இந்த விஷயத்தை தான் அவங்க உருட்டிகிட்டு இருப்பாங்க.
கால்டுவெல்.
அடுத்ததாக அந்த காந்தி மண்டபத்தில் பாட்டில் இருக்குது அப்படின்னா இன்னைக்கு என்ன விசிக மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு. இவர்கள் எந்த அளவுக்கு அந்த மது ஒழிப்பில் அக்கறையாக இருக்க போகிறார்கள் பாருங்க மக்களே அப்படின்னும் அவர் காட்டியிருக்கிறார். அதாவது ஒரு பாஜக செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை, பாஜக மட்டும் இல்லை, திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை தனது ஒரு தூய்மை பணியின் மூலமாக அழகாக மக்களுக்கு போட்டு உடைத்திருக்கிறார் ஆளுநர் ஆர் என் ரவி அப்படின்னு தான் அதை நான் பார்க்குறேன்.